NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாக நிகழ்ச்சி தண்டகாரண்யம் படத்தை பற்றிய விமர்சனம். இதில் நடிகர்கள் அட்டக தினேஷ், கலையரசன், ரித்விகா, சபீர் கல்லரக்கல், வின்சு சாம், பாலசரவணன், முத்துக்குமார், அருள்தாஸ், யுவன் மயில்சாமி, சரண்யா ரவிச்சந்திரன் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். தொழில்நுட்ப வல்லுநர்கள் கதை இயக்கம் அதியன் ஆதிரை, தயாரிப்பு ப ரஞ்சித், சாய் தேவானந்த், சாய் வெங்கடேஸ்வரன். தயாரிப்பு நிறுவனங்கள் நீலம் புரொடக்ஷன்ஸ் மற்றும் learn and productions private limited. இசை ஜஸ்டின் பிரபாகரன், பாடல்கள் உமாதேவி, அறிவு தனிக்கொடி, ஒளிப்பதிவு பிரதீப் கலிராஜ், படத்தொகுப்பு செல்வா ஆர், மக்கள் தொடர்பு குணா. 2011ஆம் ஆண்டு இறுதி முதல் 2013 பிப்ரவரி வரை ராஞ்சியின் பழைய சிறையில் அடைக்கப்பட்ட ஜார்க்கண்டின் போலி சரணடைதல் ஊழலில் சட்டத்தை மீறிய வரலாறு இல்லாத 514 இளைஞர்கள் பலர் மாவோயிஸ்ட் எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கான வழிகாட்டிகளாக சிஆர்எஃப் கோப்ராவின் 2203வது பட்டாலியனால் அழைத்து செல்லப்பட்டதாக கூறப்பட்டது. ஏப்ரல் 2011 தொடங்கி சுமார் 18 மாத காலத்திற்கு முந்தையது. அந்த காலத்தில் ராஞ்சி மற்றும் அண்டை மாவட்டங்களை சேர்ந்த பெரும்பாலும் ஆதிவாசி இளைஞர்களை வாழ்க்கையின் கஷ்டத்திலிருந்து தப்பிப்பதற்கான நம்பிக்கையில் இராணுவம், துணை இராணுவ படைகள் மற்றும் ஜார்க்கண்ட் காவல்துறையில் பின்கதவு வழியாக சேருவதற்காக இடைத்தரகர்களுக்கு பணம் கொடுக்க தங்கள் குடும்ப செல்வத்தை அடகு வைத்தவர்கள், பிச்சை எடுத்தவர்கள், கடன் வாங்கியவர்கள் என பலர் பணத்தை திரட்ட ரூபாய் 1 லட்சம் முதல் ரூபாய் 25 லட்சம் வரை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இவர்கள் அனைவரும் சிஆர்பிஎஃப் சீருடை அணிந்து தங்கள் வறுமையான இடுப்பை தாண்டி உயர வேண்டும் என்ற ஆசையுடன் நக்சலைட் என்ற முத்திரையை பணயம் வைத்து இருந்தவர்களை மாநில தலைநகரின் பழைய சிறை வளாகத்தில் அமைந்துள்ள சிஆர்பிஎஃப் இன் உயரடுக்கு கோப்ரா பட்டாலியன் முகாமில் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் தங்க வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் வாக்குறுதி அளிக்கப்பட்ட ஆட்சேர்ப்பு எங்கும் காணப்படாத ஒரு கொடூரமான மோசடி நடைபெற்றது. இந்த போலி நக்சல் சரணடைதல் மோசடியை மையப்படுத்தி தமிழ்நாடு மாவட்டத்தில் பழங்குடியினத்தை சேர்ந்த அண்ணன் தம்பியின் பயணத்தை பின்தொடர்ந்து இயக்குனர் அதியன் ஆதிரை இயக்கத்தில் உருவாகியுள்ள படம்தான் தண்டகாரண்யம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொழுவரப்பட்ட என்ற கிராமத்தில் பழங்குடியினத்தை சேர்ந்த அண்ணன் தினேஷ், மனைவி ரித்விகா, தம்பி கலையரசன், தாய் தந்தை என்று கூட்டு குடும்பமாக வசித்து வருகிறார்கள். கலையரசன் பையூர் வன சாரகத்துறையில் தற்காலிகமாக வேலை பார்த்து வருகிறார். அவ்வப்போது தன் காதலி வின்சு சாம்புடன் வலம் வருகிறார். வனத்துறையில் நிரந்தர பணி கிடைக்கும் என எதிர்பார்ப்புடன் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து உழைத்து 7 ஆண்டுகள் செல்கின்றன. ஆனால் அண்ணன் தினேஷால் வனத்துறையில் உயரதிகாரி அருள்தாஸ் உதவியுடன் பணபலமும் அரசியல் செல்வாக்கு மிக்க முத்துக்குமார் வனத்துறையில் நடத்தும் கஞ்சா கடத்தலை வெளிப்படுத்தியதால் மற்றும் ஒரு பிரச்சனையின் காரணமாக அவர்களுடன் ஏற்பட்ட மோதலினால் அவரது தம்பியின் தற்காலிக வனக்காவலர் பணி பறிபோகிறது. இந்நிலையில் கலையரசன் இராணுவத்தில் சேரலாம் என்று ஒருவர் கூறுகிறார். தம்பிக்கு இராணுவத்தில் பணி கிடைக்க வேண்டும் என அண்ணன் பாடுபடுகிறார். இராணுவத்தில் பின்கதவு வழியாக சேருவதற்காக இடைத்தரகர்களுக்கு பணம் கொடுக்க விவசாய நிலத்தை விற்று 5 லட்சம் பணத்தை இந்த நபரிடம் கொடுக்கிறார். கலையரசன் ஜார்க்கண்ட் மாநிலம் ஜோத்பூர் சென்று ISGS police பயிற்சி மையத்தில் சேர்கிறார். அங்கு அவரை போல பல பாலசரவணனும் மற்றும் பல இளைஞர்களும் இந்த ISGS police பயிற்சி மையத்தில் சேர்கிறார்கள். அங்கே உயர் அதிகாரிகள் தலைமையில் ஒரு குழு இவரிடம் ஆயுத போராட்டத்தை கைவிட்டுவிட்டு சரணடைந்த நக்சல் என்று யார் ஒப்புக்கொள்கிறார்கள் அவர்களுக்கு மறுவாழ்வு, இராணுவ பயிற்சி, வேலைவாய்ப்பு என்று ஆசை வார்த்தை கூறுகிறார்கள். மேலும் அவர்கள் மட்டும்தான் மேலே பயிற்சிக்கு செல்லலாம் என்று இராணுவ அதிகாரிகள் கூறுகிறார்கள். இப்போது வேறு வழி இல்லாமல் அனைவரும் அதற்கு ஒப்புக்கொண்டு சரணடைந்த நக்சல்கள் என்று உள்ளே நுழைகிறார்கள். சரணடைந்த நக்சல் பாரிகள் பற்றிய செய்தி பத்திரிகையில் வருகிறது. மறுபக்கம் இதை தெரிந்து கொண்ட உள்ளூர் போலீஸ்காரர்கள் கலையரசன் குடும்பத்தினை சித்திரவதை செய்கிறார்கள். வனத்துறை அதிகாரி அருள்தாஸ் மற்றும் முத்துக்குமார் தினேஷை பழிவாங்க அவரை கடத்தி துன்புறுத்துகிறார்கள். இவரிடம் இருந்து தப்பித்து காட்டில் மறைந்து கொண்டு அவர்களை பழிவாங்குகிறார். ISGS police பயிற்சி மையத்தில் அதிகாரி யுவன் மயில்சாமி கீழ் கடுமையான பயிற்சி ஈடுபட்டு வரும் கலையரசன் வடமாநிலத்தை சேர்ந்த சகத்தோழன் ஷபீர் கல்லறக்கல் பலவித கஷ்டங்களை அனுபவித்தாலும் பச்சை நிற இராணுவ உடை அணிந்த வேலையோடு தான் ஊர் திரும்ப வேண்டும் என்ற மனநிலையில் அங்கே கஷ்டங்களை அனுபவித்து வருகிறார். இதற்கிடையே கலையரசனும் ஷபீர் கல்லறக்கல் ஒரு கட்டத்தில் உயிர் நண்பர்களாக மாறுகிறார்கள். இந்நிலையில் அப்பகுதி மாநில சட்டமன்ற தேர்தல் வருவதால் வெளியே நக்சல் பாரிகளால் ஏற்படும் பிரச்சனையை சமாளிக்க சரணடைந்தவர்களை ராணுவ அதிகாரி போல் போலி என்கவுண்டர் செய்து பலி கொடுக்க திட்டமிடுகிறார்கள். அதன்படி ஒரு குழுவுக்கு பணி கிடைத்து விட்டது என்று பொய்யான தகவல் கூறி அவர்களை அனுப்புகிறது. இந்த குழுவில் ஷபீர் கல்லறக்கல் இடம்பெற்றுள்ளார். வழியில் அவர்கள் என்கவுண்டர் செய்யப்படுகிறார்கள். இந்த செய்தியை பத்திரிகையில் காணும் கலையரசன் அதிர்ச்சியில் உறைந்து போகிறார். அந்த இடத்திற்கு வருபவர்கள் உயிரோடு எங்கும் செல்ல முடியாது என்ற உண்மையை தெரிந்து கொள்கிறார். அவர்கள் பிடியில் இருந்து எப்படியாவது எல்லோரும் காப்பாற்ற வேண்டும் என முயற்சி செய்கிறார். அடுத்த போலி என்கவுண்டர் என்று தேர்வாகும் அவர் நிலைமை என்ன, ஊரில் காட்டில் மறைந்து வாழும் அண்ணன் தினேஷ் நிலைமை என்ன என்பதே படத்தின் மீதி கதை. முருகன் கதாபாத்திரத்தில் கலையரசன் திரைக்கதையின் முதுகெலும்பாய் விளங்குகிறார். குடும்ப பாசத்திற்கும் அநீதிக்கு இடையில் சிக்கி தவிக்கும் ஒரு மனிதனின் உணர்ச்சியை தீவிரமான உடல் மொழியுடன் நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். சடையனாக வரும் தினேஷ் அநியாயங்களை எதிர்த்து தட்டி கேட்டு குரல் கொடுக்கும் மற்றொரு அழுத்தமான கதாபாத்திரத்தை சரியாக பொருந்தி நடிப்பில் ஸ்கோர் செய்துள்ளார். அவரும் கலையரசனும் இணைந்து படத்தின் உணர்ச்சி வளைவுக்கு நம்பகத்தன்மையை கொண்டு வந்து பார்வையாளர்கள் மனதில் இருவரும் இடம் பிடித்து விடுகிறார்கள். சபீர் கல்லறக்கல், வின்சு சாம், பாலசரவணன், முத்துக்குமார், அருள்தாஸ், யுவன் மயில்சாமி, சரண்யா, ரவிச்சந்திரன், ரித்விகா உள்ளிட்ட ஒவ்வொரு கதாபாத்திரமும் தங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு தங்கள் நடிப்பை மிக நேர்த்தியாக வெளிப்படுத்தியுள்ளனர். தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஒளிப்பதிவாளர் பிரதீப் கலைராஜாவின் காட்சி கோணல்கள், உணர்ச்சி ரீதியாக எதிரொலிக்கும் இசையமைப்பாளர் ஜஸ்டின் பிரபாகரன் இசையும் பின்னணி இசையும் கதாபாத்திரங்களின் உள் போராட்டங்கள் அழுத்தமாக வெளிப்படுத்தி கதையை மிகைப்படுத்தாமல் இயக்குனர் அதியன் ஆதிரை மனதில் நினைத்ததை கச்சிதமாக எடிட் செய்து படத்தொகுப்பாளர் செல்வா, RK ஆகியோர் இணைந்து அடர்ந்த காடுகளில் வசிக்கும் சாதாரண மக்களின் கடினமான வாழ்க்கை சூழலும் இராணுவ சீருடை அணிந்து தங்கள் வறுமையான இடுப்பை தாண்டி உயர வேண்டும் என்ற ஆசையுடன் இருக்கும் இளைஞர்கள் கொடூரமான மோசடியில் சிக்கி தப்ப முடியாமல் தவிக்கும் தவிப்பும், நக்சலைட் மோசடி பற்றிய ஒரு கற்பனையான கணக்கையும் தொழில்நுட்ப ரீதியாக பார்வையாளர்களிடம் நேர்த்தியாக கடத்தி படத்தின் முதுகெலும்பாக இருந்து திரைக்கதை மிகப்பெரிய பலம் சேர்த்திருக்கிறார்கள். மொத்தத்தில் நீலம் புரொடக்ஷன்ஸ் மற்றும் Learn and Teach Productions Private Limited சார்பில் ப. ரஞ்சித், சாய் தேவானந்த், சாய் வெங்கடேஸ்வரன் இணைந்து தயாரித்திருக்கும் தண்டகாரண்யம் மக்களின் மனதை கணக்க செய்து தூங்க விடாமல் வைக்கும் ஒரு நேர்மையான படமாக இது இருக்கிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.